மனசால இறைவனோட திருவுருவத்தை நினைக்கிறதும், இறைவனை வணங்குற செயலை செய்யறதும், காதால இறைவனோட புகழை கேட்கிறதும், வாயால இறைவனோட புகழை மத்தவங்களுக்கு சொல்றதும், உளவார பணி செய்யறது, பூஜை பண்றது, இறைவனோட நாமத்தை சொல்றது, யோக பயிற்சி, தியானம் பண்றது, இது எல்லாமே இறைப்பணிதான். இதையெல்லாம் நம்ம போன பிறவிகள்ல செஞ்சு வச்சிருந்தா அதத்தான் திருவருட்பதிவு அப்படின்னும் முன்னை தவம் அப்படின்னு சொல்றோம். மாணிக்க வாசகர் சொல்றாரு, இப்படி போன பிறவில நான் இறைப்பணி எதுவும் செய்யாததுனால நான் முன்னை தவம் செய்யாதவன். அது மட்டும் இல்லாம நான் இரும்பு நெஞ்சம் கொண்ட வஞ்சகன் அப்படின்னு சொல்றாரு. அது ஏன் அப்படி சொல்றாரு அப்படின்னா, மனசுல இறைவனை அன்பால குழஞ்சி நினைக்காம இருக்கிறதுனால என்னோட நெஞ்சமும் தீய குணங்களை கொண்டு ஒரு வஞ்சகனாவும் நான் இருக்கேன் அப்படின்னு சொல்றாரு. இறைவனுக்கு நான் தகுதியற்றவன் அப்படின்னு தெரியும். தெரிஞ்சும் முன்னைதவம் இல்லாத என் மேலையும் கருணை வச்சு என்னை வழிய வந்து ஆட்கொண்டாரு. அவரோட திருவடிகள் கரும்பு சாற்றை குடிச்சா எப்படி இருக்குமோ அது மாதிரி அருள் அமுதத்தை எனக்கு கொடுத்துச்சு. அந்த திருவருள் என்னோட உயிர்லையும் கலந்துருச்சு. ஆனா ஏனோ தெரியல, அந்த திருவடி அருள் என்னை விட்டு போயிருச்சு. திருவடி பேரு யாருக்கும் அவ்வளவு எளிதா கிடைக்காது. அப்படிப்பட்ட அரிதான திருவடி பேர் எனக்கு கிடைச்சும் அது என்னை விட்டு போயிடுச்சு. அப்படி என்னை விட்டு போனதை நினைச்சு நான் கொஞ்சம் கூட கலங்காம இருக்கேனே அப்படின்னா வஞ்சகனாகி என்னோட நெஞ்சம் கண்டிப்பா இரும்பாத்தான் இருக்கும் அப்படின்னு மாணிக்க வாசகர் தன்னோட நெஞ்சை இரும்பு நெஞ்சம் அப்படின்னு சொல்றாரு. யாருக்குமே அவ்வளவு எளிதா கிடைக்காத திருவடி பேரு கிடைச்சும் என்னோட உயிர் அந்த திருவடியோட கலக்காம இன்னும் இந்த புழு கூட்டுக்குள்ளேயே அகப்பட்டு கிடக்கே. இப்படி உன்னோட திருவடி பெற்று பெற்று உன்னை பிரிஞ்ச நான் என்ன பண்ணிருக்கணும்? நெருப்புல விழுந்து இறந்திருக்கணும். எரிக்க நெருப்பு இருக்கு, என் உடம்பு இருக்கு. ஆனா தீயில விழுந்து என் உடம்ப அழிக்க எனக்கு தான் துணிவு இல்லை. மாறா அந்த தீய வச்சு நல்லா சமைச்சு வயிறார உண்டு இந்த உடம்பை வீணா வளர்த்துட்டு இருக்கேனே. இப்படி உண்டு உயிர் வாழ்ந்து காலத்தை வீணா கழிக்கிறனா உன்னிடம் அன்பு வைத்துள்ளேன் அப்படின்னு சொல்றது மாய வித்த மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்றாரு.